ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து பத்தாம் திருமொழி திருக்கோஷ்டியூர் பாசுரம். ஆழ்வார் தானான நிலையில் சொல்வது போல் அமைந்திருக்கிறது பாசுரங்கள். எங் எங்கள் எம்பிறை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியவர் தங்கள் மனத்து பிரியாது அருள் புரிவான், பொங்கு தென்னருவி புதம் செய்ய பொன் பொன்களே சிதறு வலங் வலங்கொளி செங்கமலம் மல செங்கமலம் அலரும் திருக்கோட்டியூரானே. ஒரு கஷ்டம் இல்லை நினைக்கிறேன். எங்கள் எம்பிறை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியார் தங்கள் மனத்து பிரியாது அருள் புரிவான், பொங்கு தென்னருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொழி செங்கமலம் அலரும் திருக்கோட்டியூரானே. எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஏத்தும் ஏற்றுகின்ற ஏற்றுகின்ற மனத்தில் இருப்பான், அருள் புரிவான், இதெல்லாம் முக்கியமானது. இந்த தன்னருவி புதம் செய்ய அப்படின்னா நீர்வளம் சேர்க்கன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் இல்லை, பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியவர் தங்கள் தம்மனத்து பிரியாது அருள் புரிவான், பொங்கு தென்னருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொலி செங்கமலம் அலரும் செங்கமலம செங்கமலமலரும் இருக்கு, செங்கமலம் அலரும் திருக்கோட்டியூரானே. அடுத்த பாசுரம் எப்படின்னு பார்ப்போமா? எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இன்னகைத்துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான் திருமாமகட்கு இனியான் மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாடொடு மல்லிகை ஓடும் அணைந்து மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. விதவிதமான நோய்கள், எந்த நோயாக இருந்தாலும் தவிர்ப்பான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எமக்கு இறை இன்னகை துவர்வாய் நிலமகள், நகைனா தாராளமான கையை உடைய அந்த துவர்வாய்னா சிவந்த வாயை உடைய நிலமகள் பூமி பிராட்டியின் செவ்விதோய வல்லான். அதுக்கப்புறம் திருமாமகட்கு இனியான், லக்ஷ்மி பிராட்டிக்கு இனியவன். மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த மாருதம் தென்றல் எல்லா வாசனையும் எடுத்துன்னு வருது அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டுமிழ்ந்தான் துள்ளி நீர் கொண்டு கொண் துள்ளி நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் உந்தி வந்து வந்து சாமரை குற்றம் உந்தி வந்து அசை துள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. வெள்ளியான் பெருமான் பல பலமான வண்ணங்களை பல பல யுகங்களில் கொண்டான்ங்கிறத இப்படி புரிஞ்சுக்கோங்க. வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் எமக்கு அருகில் இருப்பவன். உயர்ந்தான் உலகேழும் உண்டுமிழ்ந்தான் துள்ளு நீர் முண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் முந்தி வந்து அசை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. அதாவது இந்த மாதிரியான புறவில்ன பொழில்கள் சூழ்ந்து திருக்கோட்டியூர், அதில் இந்த நீர் இதெல்லாம் அடிச்சுன்னு வருதுன்னு சொல்கிறார். அவ்வளோதான். அடுத்த பாசுரம். ஏறு சாரி ஏறுமேறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பில் ஓர் கூறுதான் கொடுத்தான். குலமாமகட்கு இனியான் நாறு சம்பக மாலை நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி கிண்ணில வண்டு இன்னில வண்டு நன்னருந்தேனல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. ஏறுமேறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் ஈசன், இதெல்லாம் சிவபிரானை சொல்கிறார். அவருக்கு இசைந்து அவர் வேண்டுகோளுக்கு இணங்கி உடம்பில் ஓர் கூறுதான் கொடுத்தான். வலத்தனன் திரிபுரம் எரித்தவன்னு சிவபெருமான தன் உடம்பில் ஒரு பகுதியை கொடுத்தான், அதான் அர்த்தம். அப்புறம் குலமாமகட்கு இனியான், நப்பின்னை பிராட்டிக்கு இனியவன் அர்த்தம் பண்ணிக்கோங்க. நாறு நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இன்னிள வண்டு நன்னருந்தேரல் வாய் மடுக்கும். மா வண்டுகள் தேன் மடுக்கின் தேன் அனுபவிக்கின்ற இந்த ஊர் இது. கொஞ்சம் திருக்கோட்டியூரானே படிக்கலாம் நினைக்கிறேன். ஏறும் ஏறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பிலோர் கூறுதான் கொடுத்தான். குலமாமகட்கு இனியான் நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இன்னிள வண்டு நன்னருந்தேல் வா நன்னருந்தேரல் வாய்மடுக்கும் திருக்கோட்டியூரானே. இது எப்படி பார்ப்போம். வங்கமா வடல்கண் வங்க மாகடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்ணவர்கோன் விண்ணவர்கோன் மது மலர் மலுமலர் தொங்கல் நீண்முடி நீண்முடி நீண்முடியான் நெடியான் படிகடந்தான். கங்குல் தோய் மணிமாட வெண்கொடி மாக மீது உயர்ந்து ஏறி வானுயர் திங்கள் தான் அணவும் திருக்கோட்டியூரானே. கடல் வண்ணன் சொல்லிட்டார், மணிவண்ணன் சொல்லிட்டார், விண்ணவர்கோன் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் மா தூமலர், அது துமலர்னு இருக்குது, அது மதுமலர், சரி மதுமலர் தொங்கல் நீண்முடி. அவனுடைய கிரீடத்தில் மது இருக்கிற மலர்களால் செய்யப்பட்ட மாலை சூட்டிருக்கான். அப்புறம் நெடியான் பெரியவனவன், திருவிக்கிரமனான திருவிக்கிரமனான அவன் படிகடந்தான், இந்த உலகத்தை அளந்தான், அதான் அர்த்தம். மங்குல் தோய் மணிமாட வெண்குடி, அதாவது மங்குல் தோய்னா மேகம் தோய்ந்திருக்கிற மாதிரி உயர்ந்த மாடங்கள், அந்த மாடங்கள் மேலே ஒரு வெண்ண கொடி இருக்குது. அது போய் மாகம் மீது உயர், மாகம்னா ஆகாசம், ஆகாசத்தின் மீது உயர்ந்து வானுயர் திங்கள் தான் நனவும், வானத்தில் இருக்கிற சந்திரனை தொடுகின்ற அந்த மாதிரியாக இருக்கின்ற கொடிகளை உடைய திருக்கோட்டியூரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வங்கமா கடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்ணவர் மதுமலர் தொங்கல் நீண்முடியான் நெடியான் படிகடந்தான், மங்குல் தோய் மணிமாட வெண்குடி மாக மீது உயர்ந்து ஏறி வானுயர் திங்கள் தான் அணவும் திருக்கோட்டியூரானே. இப்படி பார்ப்போம். காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தாள் ஏவலம் தவிர்த்தான் என்னை காளுடை எம்பிரான். நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க வந்து வணங்க மால் உரை இன்னது மால் உரை மால் உரைகின்றது இங்கு என தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. காவல் காவலன் இலங் இலங்கையினுடைய காவலனான ராவணன் அவனுடைய இறை மலன் அவன் வருத்தப்படும்படியாக சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தான், அவனுடைய ஆளுமையை தவிர்த்தான், அவனுடைய பராக்கிரமத்தை தவிர்த்தான், அவனுடைய ஏவலிலிருந்து இந்த உலகத்தை விடுவித்தான் அப்படின்னு படிச்சுக்கணும். என்னையாள் உடையம்பிரால் நாவலம் புவி மன்னர், அது நாவலம் புவினா இந்த உலகத்தில் உள்ள மன்னர்கள் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என்ன திருமால் இருக்கிறது இங்குதான் என்று தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. அர்த்தமாக நினைக்கிறேன். காவலன் இலங்கைக்கு இறை கலங்கச்சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலன் தவிர்த்தான் என்னை யாழுடை எம்பிரான். நாவலம் புனிமன் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே.
ஏன் அவ துவைக்க மாட்டாளா புடவை? ஜீரோ நீ துவைக்கிறியே, அவ துவைக்க மாட்டாளா?
தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. அடுத்த பாசுரம்.
ஆ.
கன்று கொண்டு விளங்கனி எரிந்து ஆனிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்து உகந்தான் நிலமாமகட்கு இனியவன்.
உட்கார்ந்து போ.
குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் அலைந்து இளந்தென்றல் வந்துலவும் திருக்கோட்டியூரானே. கன்று கொண்டு விளங்கனி எரிந்து அர்த்தமானது. ஆனிரைக்கு அழிவென்று ஆனி ஆனிரைகள் அழியப் போகிறார்களோ என்று பயந்துன்னு புரிஞ்சுக்கலாம். மாமழை நின்று காத்து, மாமழை நின்று காத்தான கோவர்தன கோவர்தன மலையை குடையாய் பிடித்து கொண்டு நின்று அந்த ஆனிரைகளை அழிவு நின்று காப்பாற்றினான் புரிஞ்சுக்கலாம். உகந்தான் நிலமாமகட்கு இனியவன், அர்த்தமானது பூமி பிராட்டிக்கு இனியவன். குன்றின் முல் முல்லையின் வாசமும் அர்த்தமானது மலை மேலே முளைத்திருக்கிற மல முல்லை மலர்களின் வாசமும். அப்புறம் குளிர் மல்லிகை மணமும் அர்த்தம் நாளைந்து இவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு இளந்தென்றல் வந்து உலவும், தென்றல் உலாகின்றதாம் திருக்கோஷ்டியூர். அதான் அப்படி சொல்கிறேன், படிக்கலாம் நினைக்கிறேன். கன்று கொண்டு விளங்கனி எரிந்து ஆனிரைக்கு அழிவு என்று மாமழை நின்று காத்துகந்தான் நிலமாமகட்கு இனியன் இனியான். குன்றின் முல்லையின் வாசமும் குளிர் மல்லிகை மணமும் வளைந்து இளந்தென்றல் வந்து உலவும் திருக்கோட்டியூரானே. அப்புறம் பூங்கொருந்து பூங்கொருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமாச்செகுத்து அரிமா செகுத்து அரிமா செகுத்து அடியேனை ஆளுகந்து அடியேனை ஆள் உகந்து ஈங்கு என ஈங்கு என் உள்ளம் புகுந்தான் இமையோர் தங்கள் பெருமான். தூங்கு தன்பலவின் கனி தொகுவாழையின் கனியோடு மாங்கனி தேங்கு தன்புணல் சூழ் திருக்கோட்டியூரானே. பூங்குசித்து அப்படின்னா பூ சாரி அது பூங்கொசு குருந்து ஒசித்து அந்த குருந்த மரத்தை ஒடித்தது சொல்கிறான். ஆனை காய்ந்து கோலையா பீடத்தை அழித்தது சொல்கிறான். அரிமா செகுத்து கோபம் பலசாலியான அந்த கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தானே அந்த மா செகுத்து அடியேனை ஆளுகந்து அடியேனை தன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்கிறார் அவர். அப்புறம் முசித்து ஈங்கு இந்த இடத்தில் என்னுள் புகுந்தான், எனக்குள்ளே புகுந்து விட்டான். இமையோர்கள் தம்பெருமான் தங்கு தன் சாரி தூங்கு தன் பலவின் கனி பலாமரம் பலாமரம் இருக்குது, அப்புறம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அதனுடைய பலாங்கனி. அப்புறம் தொகுவாழையின் வாழைத்தோட்டம் இருக்குது, அந்த தொகுப்பான வாழைக்கனிகளோடு மாங்கனி தேங்கு மாம மாமனி மாங்காய் மாங்கனினா மாங் மாமரமெல்லாம் இருக்குது, அதில் மாங்கனி இருக்குது, அதை மாதிரி இருக்க தன்புணல் திருக்கோட்டியூரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பூங்கொருந்து முசித்து ஆனை காய்ந்து அரிமாச் செகுத்து அடியேனை ஆள் உகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர் தம் பெருமான் தூங்கு தன் பலவின் கனி தொகுவாழையின் கனியோடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே. இந்த பாசனம் அப்படின்னு பார்ப்போம். கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர் மிசை தடமாமலரை மேசு நான் முகனின் விளங்கு புரிநூலர் மேவு நான் மறைவாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லார் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. அதாவது கோவையின் தமிழ் தமிழால் தமிழ் பாசுரங்களை செய்பவர்கள் பாடுவார்கள். குடமாடுவார், குடமான குடக்கூத்தாடுபவர்கள் சிலர்கள். அப்புறம் தடமாமலர் மிசை மேவு நான் முகலின் விலங்கு புரிநூலர், தடமான பெரிய தடங்களை உள்ள தாமரை மலரில் விற்றிருக்கும் அந்த நான்முகன் பிரம்மாவை போன்றிருப்பவர்கள், அவனை விட சிறந்ததாக இருப்பவர்கள் புரிநூலர் அந்தணர்கள். மேவு நான் மறை வாணர், நான்கு வேதத்திலும் வல்லவர்கள். ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லார்கள், இப்படியாக இருப்பவர்கள் எல்லோரும் அவர்கள் எல்லோரும் தொழும், அவர்களெல்லாலும் தொழப்படும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானை. அர்த்தமாக நினைக்கிறவங்களுக்கு கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர் மிசை மேவு நான் முதலில் விளங்கு புரிநூலர் மேவு நான் மறைவாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. எப்படி இருக்குவாங்க? ஆலு மாமலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் வாய் கழனி திருக்கோட்டியூரானை நீல மாமுகில் வண்ணனை நெடுமாலை நெடுமாலை இன்தமிழால் நினைந்த நின்தமிழால் நினைந்த இன் நாலும் ஆறும் வல்லார்க்கு விடமாகும் வானுலகு.
என்ன ஆளுமாவலவன், ஆளுமாவலம் மான குதிரைகள், நன்றாக நல்ல குதிரைப்படை உடையவன், குதிரைகளை நன்கு செலுத்துபவன் திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். ஆளுமாவலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் பாய் கழனி, சேல்கள்னா மீன்கள் இருக்கிற வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூரானை, நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இந்தமிழால் நினைந்த இந்நாலும் ஆறும் இந்த பத்து பாசுரங்களை வல்லார்க்கு இடம் உலகே படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். ஆளுமாவலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் வாய் கழனி திருக்கோட்டியூரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இந்தமிழால் நினைந்த இந்நாளும் ஆறும் வல்லார்க்கு இடம் இடமாகும் வானுலகே வைகுந்தமேன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.